கவிதைச் சாரல். உங்களுடன் ஊதாப்பூ ஷிமாரா அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயர்மலை குன்றம் ஒன்றில் ஊற்றெடுத்த தேனருவியாய் ஊர்ந்து வரும் வழியெல்லாம் உவகைதனை பரப்பி வரும் உள்ளங்களில் தோன்றும் வஞ்சமின்றி வாஞ்சையோடு வாழ்வெல்லாம் துணை வரும் நல்லவைகளோடு இறைவன் துணையோடும் வாழ்வெல்லாம் துணையிருக்கும் போற்றுவோர் வார்த்தைகளோடும் படைத்தவன் துணையோடும் நேசம் கொண்ட நெஞ்சங்களுக்கு நஞ்சு கூட தீயென்றாகும் தீந்து போகும். நல்லதாய் எண்ணம் கொண்டவர்கள் எல்லாம் உயர்மலை குன்றம் ஒன்றில் ஊற்றெடுத்த தேனருவியாய் ஊர்ந்து வரும் வழியெல்லாம் உவகைதனை பரப்பி வரும் உள்ளமதாய் வஞ்சமின்றி வாஞ்சையோடு வாழ்வெல்லாம் துணையிருக்கும் நல்லவைகளோடு இறைவன் துணையோடும் நேசம் கொண்ட நெஞ்சங்கள் பரப்பி வரும் எண்ணங்களில் எல்லாம் தோன்றும் கவிவரிகளோடு இன்றும் கவிதைச் சாரல் உங்களுக்காக ஒலிக்க காத்திருக்கின்றது. நேசங்கொண்ட நெஞ்சுக்கு நஞ்சு கூட தீயென்றாகும். நேசமதை கொண்டோர் என்றுமே நல்லதை மட்டுமே என்றும் கண்டிடுவர். நல்லதை கொண்டு படைக்கும் கவிவரிகளோடு இன்றும் கவிதைகளுக்கான களம் கவிதைச் சாரல் ஒலிக்கவிருக்கின்றது. உங்கள் கவிதைகளும் கவிதைச் சாரல் நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாக வேண்டுமென்றால் 0764848535 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் கவிதைகளை எங்களுக்கு அனுப்பி வைத்தால் உங்கள் கவிதைகளை நாங்கள் நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம். உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே ஒலிபரப்பு செய்யும் வாய்ப்பினை உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். உங்கள் கவிதைகளை தெளிவாக குரல் பதிவு செய்து 0764848535 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைத்தால் உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே நாங்கள் ஒலிபரப்பு செய்வோம். அதே போல உங்கள் நூல்களை பற்றிய தகவல்களையும் உங்களை பற்றிய அறிமுகத்தையும் செய்ய விரும்பினாலும் எங்கள் வாட்ஸ்அப் இலக்கத்தோடு தொடர்பு கொண்டால் உங்களை பற்றிய விவரங்களையும் உங்கள் நூல் விவரங்களையும் கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். இந்த வாரம் இலக்கிய தகவல் பகுதியில் நாங்கள் உங்களுக்கு வழங்க இருப்பது ஆமோ அசனாலெப்பை புலவர் அவர்களை பற்றிய தகவல்களையே. ஆமோ அசனாலெப்பை புலவர் அவர்கள் 1878ஆம் ஆண்டில் பிறந்தார். தனது 18வது வயதில் புகழ் பாவனி எனும் நூலை இயற்றியுள்ளார். இவர் பல அரபு தமிழ் நூல்களையும் எழுதியுள்ளார். 1973ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அருள்வாக்கி அப்துல் காதிர் புலவர் பற்றிய நூலில் அப்துல் காதிர் புலவருக்கும் அருள்வாக்கி அசனாலெப்பை புலவர் இருவருக்கும் இடையிலான நட்பை பற்றிய அரிய தகவல்கள் அடங்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் அசனா லெப்பை புலவர் ஈழத்து தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் முன்னோடியாக இருந்தவர்களில் ஒருவராவார். 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்துறையில் யாழ்ப்பாண முஸ்லிம் புலவர்களின் பங்களிப்பு மகத்தானதாக திகழ்கின்றது. இலக்கியத்திலும் இஸ்லாமிய நன்னெறிகளிலும் முன்மாதிரியாக வாழ்ந்த இவர் 1918ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்முகம் காண வெண்மதி தோன்றும் வானில், இன்முகம் காண வெண்மதி தோன்றும் வானில், நல்மணம் தோன்ற மனசுமை தீரும். இன்முகம் காண வெண்மதி தோன்றும் வானில், நல்மணம் தோன்ற மனம் சுமை தீரும். திசையெல்லாம் தீங்காயானாலும் தீண்டாமை பேணும் தீங்கும் நல்மணம் கொண்டார்க்கு. திசையெல்லாம் தீங்காயானாலும் தீண்டாமை பேணும் தீங்கும் வெண்மணம் கொண்டோர்க்கு. நல்மனதில் தோன்றிய நற்கவிதைகளை எமக்கு எழுதி அனுப்பிய நேயர்களின் கவிதைகளை அடுத்து நாம் நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம். வேடிக்கை பார்க்க கூட்டங்கள் கூடும். எரியும் தீயில் விழுந்த மனிதனும் கூட வேடிக்கை பார்ப்போர்க்கு நெற்கதிரில் தோன்றிய புழுக்கள்தான். வேடிக்கை பார்க்க கூடிய மனிதருக்கு நெற்கதிரில் தோன்றிய புழுக்கள்தான் மனிதனும். கரை கடந்து அலை வந்து ஆள் அள்ளி போனாலும், கரை கடந்து அலை வந்து ஆள் அள்ளி போனாலும், சிலர் வேலையே வேதனைகளை வேடிக்கை பார்ப்பதுதான். சிலர் வேலையே வேதனைகளை வேடிக்கை பார்ப்பதுதான். அடுத்த கவிதையினை தந்திருக்கின்றார் காரையன் கதன். இதோ காரையன் கதன் அனுப்பிய கவிதை அவர் குரலிலேயே உங்களுக்காக ஒலிக்கின்றது.
குற்றம். மேட்டு நிலக்காரர்கள் வெள்ளம் பார்க்க வந்தார்கள். ஊரை நிரப்பிய வெள்ளம் எங்கள் வீடுகளுக்குள்ளும் குடித்தனம் நடத்தி அந்தரங்கமெல்லாம் அலசி கழுவி நீண்டு கிடந்தது. கையில் குடை, கைத்தொலைபேசி, காசுப்பை சுமந்து வந்தவர்கள் சிரித்து கிடந்தார்கள். கால் நனைத்து உடல் நனைத்து புதிய அனுபவங்களாய் மெய்சிலித்தவர்கள் கடந்து செல்கையில் நாங்கள் மாற்றுடைக்காக வெயிலை காத்திருந்தோம். எங்கள் மலக்குழி கலந்த வெள்ளக்காட்டை அவர்கள் அனுபவித்து ரசித்த வேளை தடை போட முடியவில்லை. ஒருவர் மகிழ்வை ஒருவர் தடுப்பது மாபெரும் குற்றம்.
தாயினும் உயிர் தரணியில் என்றும் நிகரில்லாத ஒன்று. தாயினும் உயிர் தரணியில் என்றும் நிகரில்லாத ஒன்று. நோயுற்றிருந்தாலும் தாயொன்றிருந்தால் போதும், பிணியெல்லாம் ஓடிப்போகும் தாயின் மடியில் ஒரு நொடி உறக்கத்தில். அடுத்த கவிதையினை நமக்கு அனுப்பியுள்ளார் பமுனுபொல ஷாஃபிகான். இதோ பமுனுபொல ஷாஃபிகானின் கவிதை அவர் குரலிலேயே ஒலிக்கின்றது.
அன்புள்ள அம்மாவுக்கு, அன்புள்ள அம்மாவுக்கு அரபு நாட்டிலிருந்து உன் அன்பு மகன் எழுதும் மடல்.
அன்புள்ள அம்மாவுக்கு அரபு நாட்டிலிருந்து உன் அன்பு மகன் எழுதும் மடல். நான் சுகமென்று பொய் சொல்லி உன் நலம் கேட்கிறேன், சுகமா உன் உடல். நான் சுகம் என்று பொய் சொல்லி உன் நலம் கேட்கிறேன், சுகமா உன் உடல். பாதி வயிறு உணவும் பலிக்காத பகல் கனவும், பாதி வயிறு உணவும் பலிக்காத பகல் கனவும் பழகிப்போனது எனக்கு. பாலைவன மணலும் பகல் நேர வெயிலும் தீராத ஒரு கணக்கு. பாலைவன மணலும் பகல் நேர வெயிலும் தீராத ஒரு கணக்கு. நோயில் கிடக்கும் அப்பாவும், நோயில் கிடக்கும் அப்பாவும் பாயில் படுக்கும் பாட்டியும் என் ஞாபகத்தில் அடிக்கடி. பானை தன்னில் ஒன்றுமில்லை பசி போக நீ தின்றதில்லை, பானை தன்னில் ஒன்றுமில்லை பசி போக நீ தின்றதில்லை, சாட்சி சொல்லும் நம் அடுப்படி. கிழிந்து போன உடையுடன் நம்பிக்கை இழந்த நடையுடன், கிழிந்து போன உடையுடன் நம்பிக்கை இழந்த நடையுடன் பள்ளி செல்லும் தம்பிக்கு அம்மா நீ தைரியமூட்டு. அக்காவின் கல்யாணத்துக்கு பட்டகடன் தீரும் வரை, அக்காவின் கல்யாணத்துக்கு பட்டகடன் தீரும் வரை உனது எனது ஆசைகளுக்கு போடுவோம் பூட்டு.
சுற்றியுள்ள முட்களில் சிக்கிக்கொண்டதை அறியாத மனம் எட்டி நிற்கும் அழகுதனை எட்டி பார்த்து உயிர் வாழும். ஆதவன் கதிரில் நிழல் தேடும் வெட்டிலாய் மனிதர்கள். ஆதவன் கதிரில் நிழல் தேடும் வெட்டிலாய் மனிதர்கள். அடுத்த கவிதையினை அனுப்பியிருக்கின்றார் இராஜா அபி. குரல் தருகின்றார் லீலா அக்ஷயா.
காவல் காத்து கொண்டிருக்கும் நிலாவோடு நீச்சல் அடிக்க முடியாமல் கரையோடு உட்கார்ந்திருக்கு காலுடைந்த படகு. எங்கு தேடியும் கிடைக்காத முத்துக்களை மணலில் தொலைத்துவிட்டு மீண்டும் கரையிடம் சண்டையிட்டபடி திரும்பி போகுது இறக்கை இல்லாத சிறு அலை. வட்டமிடும் பருந்தின் நிழலில் இளைப்பாறும் மீன் குஞ்சுகளுக்கு முத்தமிட்டு தாகத்தில் கூடு தேடும் கிளிஞ்சல்களுக்கு கதை சொல்லியபடி கண்ணுறங்குது துருப்பிடித்த நங்கூரம். தூர என்றபடி தலையை துவட்டிக் கொண்டிருக்கும் காகித கப்பலாய் நான்.
மரணத்தின் நொடி கூட தாய்மடி என்றால் இறுதி மூச்சு கூட இன்னொரு பிறப்புதான். மரணத்தின் நொடியில் கூட தாயின் மடி என்றால் இன்னொரு பிறப்புதான். அடுத்த கவிதையினை எமக்கு அவர் குரலிலேயே பதிவு செய்து அனுப்பியிருக்கின்றார் கலாபூஷணம் மசீதா அன்சார் அவர்கள்.
தாய்மடியில் தவழ்ந்த காலம் சேய் வாழ்வில் உதயகாலம். தந்தை தோள் ஏறித் திரிந்த காலம் விந்தையில் விரிந்த காலம். அகரங்கற்கச் சென்ற காலம் சிகரம் தொட வைத்த காலம். பகரும் மொழிகள் விதைத்த காலம் எவரும் புகழ்ந்த இனிய காலம். தொழில் தேடித் திரிந்த காலம், தொலைத்தே சுகம் இழந்த காலம். தொழில் பெற்று வளர்ந்த காலம், தொல்லைகள் பல கண்ட காலம். இனிய நினைவுகளை மீட்டும் காலம், இனி வருமா அந்த இனிய காலம்? இனித்தது வசந்தம் தோழரோடு அந்த காலம், இருப்பதுவோ இன்னும் கொஞ்ச காலம். வாழ்க்கை பயணத்தில் இன்று நிகழ்காலம். வாழ்ந்து பிள்ளை பெற்றால் மகிழ்ந்த காலம், பாச பிணைப்பால் தவிக்குது இந்த காலம். பட்சம் கிடைக்குமாவென ஏங்கும் எதிர்காலம். தாயும் தந்தையும் வாழ்ந்த காலம், குருவும் தோழருமாய் மகிழ்ந்த காலம். தாரமும் பிள்ளைகளுமென இருந்த காலம், இனியும் சுவைக்குமா எம்மில் எதிர்காலம்?
நிலத்தின் மீதான உள்ள ஆசையில் உயிர்த்துள்ள தாக்குதல். வந்தேரிகள் எல்லாம் வேந்தர்களாக பாலஸ்தீனத்தில் மிதக்கிறது உடல்கள் எல்லாம் இரத்தத்தில். வந்தேரிகள் எல்லாம் வேந்தர்களாக பாலஸ்தீனத்தில் மிதக்கின்றது உயிர்கள் எல்லாம் இரத்தத்தில். அடுத்த கவிதையினை எமக்கு அனுப்பியுள்ளார் தெல்தொட்ட ஜமீல்.
என் பேனா, என் பேனா. கரையான்கள் கட்டிய புற்றுக்குள் கர்நாகத்தின் அட்டகாசங்களை எல்லாம் துப்பாக்கி குழல்கள் அஞ்சல் பாடல்களை இயற்றட்டும். மூச்சுக் காற்றை கூட முகர்ந்து பார்க்க ஜியோனிச ஓநாய்களிடம் இனியும் ஒப்புதல் வாங்க மறுப்பறிக்கையை எழுதட்டும். வாய் மூடியிருந்த எத்தனையோ இளைய பேனாக்கள் மெர்கோவாக்களுக்கு இரங்கற்பா வாசித்ததை எழுதட்டும். சொந்த நாட்டிலே சுவாசிப்பதற்கு மறுக்கப்பட்ட கொள்கை சிறகுகள் யுத்த கூடு கட்டியதை எழுதட்டும். உன் முகத்தில் அறைந்த இரும்பு கரங்களுக்கு நீ வாசித்த முகாரிகள் இனியும் பள்ளி எழுச்சிகளாக பவனி வந்ததை எழுதட்டும். உன் சுதந்திர கலர் கனவுகளுக்கு கருப்பு சுவர் எழுப்பிய மேற்கத்திய மிருகங்களுக்கு மினாராக்கள் உயிர்த்தெழுந்ததை எழுதட்டும். சமாதான கீதங்களில் பிரியம் வைக்காத சாக்கடை நாக்குகளுக்கு ட்ரோன்கள் கசையடி கொடுக்கட்டும். அரபுக்கடலை ஆக்கிரமித்த இரத்த காட்டேரிகளுக்கு உஸ்மானியம் உயிர்த்தெழுந்ததை உசுப்பிக் காட்டட்டும். உமர்களுக்கு கரம் கொடுக்கும் ஹூத்ஹூத் பறவைகளுக்கும் அபாபீல்களுக்கும் ஆனந்த ஆசனம் அமைக்கட்டும். செயலிழந்து போன போலி மனுஷத்துவம் கரை படிந்த எச்சில்களை வளைகுடா எங்கும் வாரி இறைக்கட்டும். பம்மாத்து பாசம் காட்டும் பாலைவன மனத்தரைகளுக்கு இளைய பிலால்களின் கதறல்களை இசை கச்சேரிகளாக ரசிக்கும் மரத்துப்போன இதய கூடுகள் விரைவாக அடக்கம் செய்யப்படட்டும்.
எங்கள் குருதி புனல்களில் கொப்பளித்த வெற்றுடம்பு கூடுகளில் சிம்மாசனம் அமைத்த சிருங்கார கிறுக்கன்கள் பொட்டை பயல்களைப் போல வட்டமேசையில் வட்டிலாப்பம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கட்டும். இடிந்து போன கட்டடக் காட்டுக்குள்ளிருந்து இன்னுமொரு இன்திபாலாவை குதுசுக்காக என் பேனா பேசட்டும். அந்த குதுசுக்காக.
காற்றின் வாசமும் மேகத்தின் நகர்வும் இதயத்தை வருட, காற்றின் வாசமும் மேகத்தின் நகர்வும் இதயத்தை வருட, விந்தையாய் மனம் ரசிக்கும், சிறு பிள்ளையாய் மனம் மாறும். வாழ்வெனும் சாலையில் உயிர் பயணம் தொடர சின்ன சின்னதாய் இன்பங்கள் செய்வோம். வாழ்வெனும் சாலையில் உயிர் எனும் பயணம் தொடர சின்ன சின்னதாய் இன்பங்கள் செய்வோம். மயிலிறகு குடைபிடிக்க மழைநீரும் பொழிந்தது. மயிலிறகு குடைபிடிக்க கவிதைகள் மழையாய் பொழிந்தது. மனம் குளிரில் மெய்மயங்கி எங்கும் இன்பம் பொழிகின்றது. இன்றும் கவிதைகளுக்கான களம் கவிதைச் சாரலில் உங்கள் கவிதைகள் இனிமை சேர்த்தது. இதை போன்று உங்கள் கவிதைகளும் கவிதைகளுக்கான களம் கவிதைச் சாரல் நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாக வேண்டுமென்றால் 0764848535 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் கவிதைகளை எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே நாங்கள் ஒலிபரப்ப காத்திருக்கின்றோம். உங்கள் கவிதைகளை தெளிவாக குரல் பதிவு செய்து 0764848535 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு எங்களுக்கு அனுப்பி வைத்தால் கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். அதே போல உங்களை பற்றிய அறிமுகத்தையும் உங்கள் நூல்களை பற்றிய அறிமுகத்தையும் நீங்கள் செய்ய விரும்பினாலும் 0764848535 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் நிச்சயமாக கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சி உங்களை பற்றிய தகவல்களையும் உங்கள் நூல்களை பற்றிய தகவல்களையும் சேர்த்துக்கொள்ளும். அளவிலா கற்பனையில் அடித்தொழ நேரிடின் அவைதனில் புலவர்கள் அகப்பொருள் கவிதையாய் கண்காட்சியாய் தோன்றும். அளவிலா கற்பனையில் தோன்றிய கவிதைகளோடு இன்றும் கவிதைகளுக்கான களம் கவிதைச்சாரல் நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. மீண்டும் அடுத்த வாரமும் கவிதைச்சாரல் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஊதாப்பூ ஷிமாரா அலியின் கவிதைச் சாரல் கேட்டீர்கள்.